ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக வெளியிட்டு கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 12. அதாவது இன்றைக்கு சனி பகவானுடைய நிலை, சனி மேடு, சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள், சனி மேட்டில் காணப்படக்கூடிய குறிகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கைரேகை சாஸ்திரம் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு நோட்டு பேனா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். புரியலன்னா திரும்ப திரும்ப அதை பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முன்னாடி நிறைய காணொலி, ஒரு 11 காணொலி போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம சேனலில் 100க்கு 99% உண்மையான நிலையை வெளியிட்டு கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ சனி பகவான் கிரகங்களிலேயே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு கிரகம் சனீஸ்வரன். சனியை கண்டா நம்ம பயப்படுறோம். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. சனி என்றால் சன்னியாசி, ஆன்மீகம். ஆன்மீகம் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. வயதுக்கு சனீஸ்வரன் ஆயிலுக்கு சொந்தக்காரர். அதாவது ஆயில் வந்து சனியோட ஆளுமையில் உள்ளது. சனி வந்து ஆன்மீகவாதி, சன்னியாசி, ஒரு நடுநிலைமையில் உள்ளவர். குரு பகவான் எடுத்துக்கிட்டா அதிகார தோரணையில் உள்ளவர். சனி நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு நீதிமான், ஒரு ஆயிலை கொடுக்கக்கூடியவர். அதனால அந்த சனிக்கிட்ட வந்து அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ சனி நல்லா இருந்தாக்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சு, ஒரு நபர் ஒரு வேலையிட்ட கொடுக்குறாரு, அது சரியில்லைன்னா இவரே ஃபீல்டில் இறங்கி வேலை செஞ்சு இப்படி தான் செய்யணும்னு காமிப்பார். அந்த சனி பகவான் வந்து அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் பார்க்கக்கூடிய நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் தவறாமல் வேலை செய்யக்கூடிய, அதை நோட் பண்ணி மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர் சனி பகவான். அதாவது உண்மை நிலையை உடனுக்குடன் கரெக்டாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறவர். அதனால தான் நம்ம சனியை கண்டு பயப்படுறோம். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி காலங்களில் தான் ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி அடைகிறான். அதாவது அந்த சனி வந்து எல்லாருக்குமே அந்த சனி வரத்தான் செய்யும். ஏன் சனியை கண்டு பயப்படுறோம்னா, சனி கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. கஷ்டத்தை கண்டா எல்லாருமே பயப்படுறோமா இல்லையா? அதனால நம்ம பயப்படுறோம், வேற ஒன்றும் இல்லை. குரு பகவானும் கஷ்டத்தை கொடுக்குறாரு, எல்லா கிரகமும் கஷ்டத்தை கொடுக்குது. குரு வந்து செல்வம், குழந்தை, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்குறார். இப்போ சூரியன் வந்து அதிகாரம், அந்தஸ்து, இந்த மாதிரி பதவியை கொடுக்குறார். புத பகவான் வந்து வியாபாரம், கல்வி, இது மாதிரி கொடுக்குறார். குருவும் கல்விக்கு அதிபதி தான்.
இப்போ செவ்வாய் வந்து வீரம், விவேகம், நாட்டு மக்களுக்கு சேவை, இது மாதிரி மிலிட்ரி, இராணுவம், சேவை சார்ந்த துறையில் இருக்கிறது எல்லாமே செவ்வாயினுடைய செயல்கள். கோபம், வீரம், விவேகம். அதாவது சனி பகவான் வந்து ஒரு நீர் கிரகம், அதாவது ஒரு தாய்மை உள்ளம் படைத்தவர். தாய் எவ்வாறு நம்மளை குழந்தைகளை காப்பாற்றுறாங்களோ அந்த மாதிரி சந்திரன் நல்லா இருந்தால் சந்திரன் வந்து குழந்தைய தாய் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றக்கூடிய. சுக்கிர பகவான் காமக்காரகன், ஆசைக்காரகன். அதாவது உலகத்துல எது எதெல்லாம் மனிதனுக்கு தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்ட்டு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்ப சனி பகவானுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சன்னியாச நிலை, அதாவது யோக நிலை, ஆன்மீக நிலை, எனக்கு எதுவுமே வேண்டாம், தனிமை, கவலை, பயம், எதுக்கு எடுத்தாலும் ஆராய்ச்சி மனோ தத்துவத்தில் இறங்கிடுவாங்க. சனி வந்து ஒரு நல்ல நீதிமான். இப்ப நம்ம கைக்கு வந்துருவோம். இப்போ ஒரு பாம்பு விரல். இப்ப குருமேட்டை பார்த்துட்டோம். இப்ப நேற்று பார்த்தது குருமேடு, குருமேட்டில் உள்ள ரேகைகள். இன்னைக்கு பாம்பு விரல், நடு நீளமா விரல, கையில இருக்கிறது நீளமா இருக்கிற விரல், இந்த பாம்பு விரல்னு சொல்லக்கூடிய நீல விரல், நடு விரலுக்கு அடியில இருக்கிறது சனிமேடு. இந்த சனிமேடு தட்டையா இருக்கு சார், ரொம்ப ஒண்ணுமே இல்லை, ரொம்ப பள்ளமா இருக்குன்னா நட்டு வச்ச செடி மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்படியே மாசம் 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 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சனி ஓரளவு நல்லா இருந்ததுன்னா அதாவது திருமணத்துல விருப்பம் இல்லாம இருப்பாங்க. திருமணம் எனக்கு வேணாம், வாழ்க்கையை வெறுத்த மாதிரி இருப்பாங்க. தனிமை, கவலை, பயம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனா முக்கியமா ஒரு சனி கொடுக்கறது வேலை. அதாவது வேலைன்னு வந்துட்டா பர்மனண்டா வேலை செய்யணும், சம்பாதிக்கணுங்கிற ஒரு நிலையை நம்ம சனி பகவான் கொடுத்துருவார். சனி அளவுக்கு அதிகமாக இப்போ குரு உச்சமாக இருந்தால் நல்லது, சூரியன் உச்சமாக இருந்தால் நல்லது, அளவுக்கு அதிகமாக பண்ணுவாங்க. சுக்கிரன் உச்சமாக இருந்தால் காதலை அதிகப்படுத்துவார். சந்திரன் உச்சமாக இருந்தால் மனோநிலையை அதிகப்படுத்துவார். செவ்வாய் உச்சமாக இருந்தால் கோபம் அதிக, வீரம் அதிகமாக இருக்கும். இப்போ சனி உச்சமாக இருந்தால் என்ன பண்ணுவார்? அவருடைய வேலையை காமிச்சுவார். சனி பகவான் அளவுக்கு அதிகமாக உச்சமாக இருந்தால் அதாவது மனசை பாதிக்க வைப்பார். அதாவது தனிமை, கவலை, பயம் இது அதிகப்படும். இன்னும் சொல்ல போனா சனி மேடு அதிகமாக இருக்கிறவங்க தான் இந்த தவறான தொழில்கள், தவறான ஈடுபாடு, தற்கொலை செய்யக்கூடிய எண்ணங்கள், கொலை கொள்ளையில் ஈடுபடுறவங்க சனி அதிகமாக இருக்கவங்க தான். ஒன்று தற்கொலை பண்ணி பண்ணி பார்க்கணும்னு, டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைப்பாங்க. அதாவது சனின்னா ஆராய்ச்சி, ஆன்மீகம். சனி பகவான் வந்து ஆராய்ச்சி, மனோ தத்துவம், ஆன்மீக ரீதியா இருக்கிறது. உலகம் பொய், விதியை நம்பக்கூடியவர்கள் சனியின் புத்திரர்களே. விதி இப்ப பாருங்க, கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 12. கையில் காணும் காலச்சக்கரம். கர்மா என்றால் செயல்கள். நம்ம முன்னோர்கள் செஞ்ச செயல், நம்ம செய்யக்கூடிய செயல், திரும்ப நம்ம செய்யற செயல்கள் எல்லாத்தையும் கர்மான்னு பேரு. ஆயில் வந்து விதிப்படி தான் நமக்கு நடக்கும். ஆயில் வந்து சனி கொடுக்கக்கூடியது ஆயுள். அது விதிப்படி தான் நடக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம சனியோட காரகத்துவம். இப்போ சனீஸ்வரின் நிலை செயல்கள் என்னன்னு கேட்டோம்னா, சனி வந்து ஒரு கரெக்டான பேர் வழி. கரெக்டாக இருக்கிறவங்கள சனி பகவான் எதுவுமே செய்ய மாட்டார், எதுவுமே தெரியாது. ஏழரையா இருந்தா என்ன, ஜென்ம சனியாக இருந்தா என்ன, அஷ்டம சனியாக இருந்தா என்ன, நீதி நேர்மை சத்தியம் தவறாமல் உழைக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் எந்த கெடுதலையும் கொடுக்க மாட்டார். பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லா கிரகம் மாதிரி தான் சனி பகவானும். சனி பகவான் கொடுக்கக்கூடியது ஆயிலை கொடுக்கக்கூடியது சனி பகவான். ஆயில் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது, வேலை இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. காலச்சக்கரத்துல 10ம் 11க்குள்ளவர் சனி பகவான். வேலையும் லாபமும் கொடுக்கக்கூடியவர், வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்கக்கூடியவர், வேலைக்கு தகுந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், தொழிலுக்கு தகுந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், கோடி கோடியாக அள்ளி கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். ஆனா என்ன, பொறுமையா கொடுப்பாரு, அவசரப்பட்டு கொடுக்க முடியாது. பொறுமையா கொடுக்கக்கூடியவர், ஆயிலை கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், அதிகப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், அளந்து கொடுக்கக்கூடியவர். இது மாதிரி அவங்க அவங்க கர்ம பலனுக்கு தக்கபடி, அதாவது ஒரு சில பேருக்கு அளந்து கொடுக்குறாரு, ஒரு சில பேருக்கு அளவு இல்லாமல் கொடுக்குறாரு. அவங்களுடைய செயல்கள், அவங்களுடைய கர்மா எப்படி இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கக்கூடியவர்கள் வள்ளல், அதாவது சனீஸ்வரன் தான். அதான் ஈஸ்வரன் கொடுத்தவர். ஈஸ்வரன் வந்து ஈஸியாக எல்லாத்துக்கும் கொடுத்துருவார். சனீஸ்வரன் கஷ்டமாக தான் கொடுப்பார். பொறுமையாக கொடுக்கக்கூடியது சனீஸ்வரனுடைய வேலை. அவர் வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனால நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எந்த பிரச்சனையுமே வந்து சனி பகவானை கண்டு பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சனி ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒரு நபர் சனி தான். இப்போ நம்ம சனி மேட்டுக்கு வந்துருவோம். சனி மேட்டுல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். இது சனி மேடு. இந்த சனி மேட்டுல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. கருப்பு புள்ளி இருந்ததுன்னா இப்படி ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. தீ விபத்து, ஒரு தவறான செயல்கள், வருமான தடை. அதாவது அந்த ரேகையில, விதி ரேகையில கருப்பு புள்ளி இருந்ததுன்னா அந்த வயதில் வேலை இழப்பு, சம்பள இழப்பு இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி மேட்டுல கருப்பு புள்ளி இருந்ததுன்னா தீ விபத்தில் மரணம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புள்ளி இல்லை சார், இங்க வந்து ரவுண்ட் இருக்கு. இதெல்லாம் வந்து ரேர் அமைப்பு. இப்ப நம்ம கையில இருக்காது. இருந்ததுன்னா இந்த பலன் நம்ம தெரிஞ்சுக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் முதலில் கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது ஈஸியாக புரிஞ்சிடும். கெட்டதெல்லாம் நீங்க கத்துக்கிட்டீங்க, இதெல்லாம் இருந்ததுன்னா இது கெட்டது, அப்போ அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது எல்லாமே நல்லது. இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். கெட்டது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தண்ணி அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, பெண்கள் முன்னாடி சுத்தக்கூடாது, மிச்சத்தை எல்லாம் நல்லது. இவ்வளவுதான் மனிதனுடைய வாழ்க்கை. நம்ம இதை மூணையும் தவிர்த்துட்டோம்னா நம்ம ஒரு வெற்றியாளராக, ஒரு சிறந்த ஒரு நல்ல நல்ல மகன, நல்ல நாட்டினுடைய செல்வந்தனாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது மூணும் இருந்தா எல்லாமே குறைபடும் பொதுவான கருத்து. இது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப இங்க வந்து சனி மேட்ல ஒரு ரவுண்ட் இருக்கு சார். இந்த ரவுண்ட் வந்து ரேர் அமைப்பு. வெடி விபத்து, தீ விபத்து, இதனால ஒரு நெருப்பு பிடிச்சி எரிஞ்சு சாவுறது, வெடி விபத்து, தீ விபத்து. இப்போ பட்டாசு தொழிற்சாலையெல்லாம் வெடி விபத்து வந்து சாவுறாங்கல்ல, இந்த மாதிரி ரேர் அமைப்பு. இந்த சனி மேட்டில் இந்த மாதிரி ரவுண்ட் இருந்ததுன்னா அந்த மாதிரி இறப்பதற்கு மனோபக்குவம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி மேடு வந்து டேஞ்சரஸ் எல்லாமே இந்த சனி, சனி செவ்வாய் சந்திரன், சனி மேடு, புதன் மேடு, செவ்வாய் மேடு, சந்திரன் மேடு, இவர்கள் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகளை கொடுப்பார்கள். இப்ப குரு, சூரியன், சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஆசையை தான் உண்டு பண்ணுவார், தூண்டி விடுவார், அவ்வளவுதான். ரொம்ப நல்லவர், ஆசையை மட்டும்தான் உண்டு பண்ணுவார், வேற எதையுமே செய்ய மாட்டார். ஆசையை அதிகப்படுத்துவார், குறைப்பார், இவ்வளவுதான் இவருடைய வேலை. கர்மப்படி சுக்கிரன் வந்து ஆசையை அதிகப்படுத்துறது, ஜோடி சேர்த்து விடுறது, பிரச்சனை தேவையில்லாத வம்பு எடுத்து விடுறது, இந்த மாதிரி ஒரு மனோநிலை தான் பிரச்சனை உண்டு பண்ணுவார். இப்ப சந்திர பகவான் மனநிலையை அதிகப்படுத்துவார், தாய்மை உள்ளம் படைத்தவர், எல்லாத்தையும் எப்படி இருந்தாலும் காப்பாற்றிடுவார். சனி பகவான் வந்து நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம், இதுல எந்த குறி இருந்தாலும் முக்காவாசி கெடுதலை தான் குறிக்கும், ஒரு சில நன்மைகளை குறிக்கும். இப்ப கருப்பு புள்ளியோ ஒரு ரவுண்டோ இருந்ததுன்னா தீ விபத்து, வெடி விபத்தால் மரணம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம போடுற பதிவு எல்லாமே எச்சரிக்கையான பதிவு தான். அதுக்கு அடுத்தது இப்ப இந்த ரேகையிலேயே ஒரு திரிசூல் அமைப்பு, இது வந்து விதி ரேகை, இதுல வந்து ஒரு திரிசூல் அமைப்பு இருக்கு சார். மிகச்சிறந்த செல்வ நிலை, அதாவது திரிசூலம் கையில் எங்கு கண்டாலும் நல்ல நிலைமை தான். இப்ப குருமேட்டுக்கு ஒரு ரேகை, சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை, சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகும்போது குருவின் அதிகார பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சூரிய பகவானுடைய புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சனி பகவானுடைய வேலை, இது மூணும் கிடைச்சிடும். அப்படிங்கும் போது அவர்கள் சிறந்த அமைப்பு. இப்ப சனி மேட்டில் ஒரு திரிசூலம் காணப்பட்டால் அவர்கள் வாழ்வில் வெற்றி, புகழ், அந்தஸ்து எல்லாமே சிறப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. தீமைனா என்ன, நன்மைனா என்னன்னு நல்லா கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும்னா உங்களுக்கு கரெக்டா தெரியும். இப்ப திரிசூலம் இருந்தா மிகவும் நல்ல அமைப்பு. இப்ப இந்த இடத்துல ஒரு இன்டு மார்க் இருக்கு சார். இவர்களுக்கு குழந்தை இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா இந்த சனி மேட்டில் ஒரு இன்டு மார்க் இருந்ததுன்னா, நான் நிறைய ஒரு அனுபவப்பட்டிருக்கேன். ஒரு சில பேருக்கு சொல்லி அவர்கள் கேட்காம போய் ஆக்சிடென்ட் நடந்து, அதாவது ரொம்ப காயப்பட்டு ரொம்ப கலவரப்பட்டு மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இது மாதிரி ஆக்சிடென்ட், இந்த மாதிரி இன்டூ மார்க் இருந்ததுன்னா, சனி மேட்டில் இன்டூ மார்க் இருந்தால் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம போடுற பதிவு ஒரு பள்ளம் இருக்கு, அந்த பள்ளத்தை மாத்தி போயிருங்க, வழிகாட்டுதல் தான்.
ஜோதிடருடைய கடமை என்னவென்றால், இந்த பாதையில போகாதீங்க, இந்த பாதையில போங்கன்னு வழிகாட்டி அதுக்கு சொல்யூஷனும் சொல்லிடுவேன், எப்படி இருந்தா நல்லது அப்படிங்கிறது. இந்த மாதிரி ஒரு இன்டூ மார்க்கெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா ஆன்மீக ரீதியா ஈடுபடணும், போக்குவரத்துல எச்சரிக்கையா இருக்கணும். பொது முக்கால்வாசி நம்ம மனசை மாத்திக்கிட்டோம்னா அந்த விபத்து ஏற்படாது, குழந்தை இருக்கும். இந்த ஒரு ரேகையை வச்சு ஒரு மேட்டில் வச்சு குறியை வச்சு நீங்க பயப்படவே வேணாம். இது சனி மேட்டில் உள்ள குறியை வச்சு சொல்றேன், இது நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா மற்ற ரேகை, புத்தி ரேகையை பார்க்கணும், ஆயுள் ரேகையை பார்க்கணும், இறுதி ரேகையை பார்க்கணும். உள்ளங்கையில மித்த வேற குறிகள், கெட்ட குறிகள் இருந்தால் தான் அந்த மாதிரி நடக்க முடியும். இதை நினைச்சு நீங்க பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அது இன்டு மார்க் இருந்தால் நடந்தே தீரும். நடந்து தீருங்கிறது விதி. விதியை மதியால் வெல்ல முடியும், 30% மாற்ற முடியும். நம்ம நல்லதை நினைச்சோம்னா அந்த ரேகை மறைஞ்சு நல்ல ரேகை ஓடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க பார்த்துங்க உங்க கையை. இப்ப அதுக்கு அடுத்தது இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். இங்க ஸ்டார் குறி இருந்ததுன்னா மிகவும் டேஞ்சரான அமைப்பு. ஸ்டார் குறி இருக்கக்கூடாது. அவருடைய மரணம், அதாவது மரணம் வந்து திடீர்னு மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, வியாதினால் மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஸ்டார் குறியை கண்டாவே அங்க மரணம். இன்னும் சொல்ல போனா விதி ரேகையில ஸ்டார் குறி இருந்ததுன்னா அந்த வயதில் மரணம் கூட சம்பவிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதாவது இந்த பெருக்கல் குறி மாதிரியே தான் அந்த ஸ்டார் கண்டாலும் இதெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அதை பயமுறுத்துவதற்காக அல்ல, எச்சரிக்கையான பதிவு தான். அதுக்கு அடுத்தது இங்க ஒரு சதுரம் நம்ம இருக்குது சார். நம்ம சனி மேட்ல ஒரு சதுரம் இருக்கு. சனி மேட்ல சதுரம் இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. சிறந்த அமைப்புனா என்ன? பாதுகாப்பு சார். இப்ப ஒருத்தர் வந்து திருடுறாரு, கொலை செய்கிறார், கொள்ளடிக்கிறார், தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறார். தற்கொலை எண்ணத்தை மாற்றக்கூடியது இந்த சனி மேட்ல சதுரம் இருந்தா தற்கொலை பண்ணுங்கிற எண்ணத்தை மாத்திடுவாங்க. ஒண்ணு, ஒரு திருடுறாங்க மாட்டிக்க மாட்டாங்க. அதை திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. சனி மேட்ல சதுரம் இருந்தா சொல்லிட்டே போய் திருடுவாங்க. அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சில பேர் ஒரு முன்னோர் இதெல்லாம் பார்த்துருக்கோம், நம்ம இருக்கிறவன்ட்ட புடுங்கி இல்லாதவன்ட்ட கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் சனி சம்பந்தப்பட்டவங்க. சனி வந்து ஆன்மீகவாதி, ஆன்மீக கிரகம். அப்படிங்கும்போது இந்த சதுரம் இருந்தா சொல்லிட்டே இந்த பேங்க்ல நான் கொள்ளடிக்க போறேன் அப்படின்ட்டு போய் கொள்ளடிப்பாங்க. கண்டே பிடிக்க முடியாது. அதுல இருந்து தப்பிச்சிருவாங்க. அதுல இருந்து அதாவது காப்பாற்றப்படுவதை குறிக்கும். அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். உடனே வந்து இதை நம்பிக்கிட்டு நம்ம கையில சதுரம் இருக்கு அப்படின்னு நம்ம தவறான வழியில போகக்கூடாது. இது வந்து ஒரு ஒன் வே டிராஃபிக். நான் வந்து சனி மேட்டில் இருந்தால் காப்பாற்றப்படுவது. பொதுவாகவே சனி மேட்டில் சதுரம் இருந்தால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். எந்த கையில எந்த குறிகள் இருந்தாலும், எந்த கெட்ட குறிகள் இருந்தாலும் காப்பாற்றப்படுவீர்கள். இப்ப இங்க ஒரு முக்கோண குறி இருக்கு சார்.
முக்கோண குறி இருந்ததுன்னா நீங்கள் ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜோதிட துறையில் ஆராய்ச்சி பெற்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. முக்கோணம் சிறந்த அமைப்பு. இந்த முக்கோணம் வந்து கையில இருந்ததுன்னா மிகச் சிறந்த அமைப்பை குறிக்கக்கூடியது. இப்ப இங்க ஒரு தீவு இருக்கு சார். இந்த லாஸ்ட்ல இந்த இடத்துல ஒரு தீவு இருந்ததுன்னா மிக தவறான அமைப்பு. அவர்களுக்கு மரணம் வந்து நல்ல மரணம் வராது. இதே விதி ரேகை ஆரம்பத்துல ஒரு தீவு இருக்கு சார். இந்த இடத்துல தீவு இருக்கு. இந்த இடத்துல தீவு இருக்குன்னா அவர்களுக்கு பிறக்கும் போது பிறந்ததுல பெற்றோர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் சனி ரேகையில் விதி ரேகையில் தீவு இருந்தாலும் அந்த இடத்தில் அந்த வயதில் அவர்களுக்கு ஆபத்து ஏற்படும். அதாவது சனி மேட்டில் இதுல வந்து தீவு இருக்கிறது மிகவும் கெடுதலான அமைப்பு. இங்க ஒரு வளைகுறி இருக்கு சார். இந்த இடத்துல வளைகுறி இருந்ததுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறைவாசம் செல்வதற்கு வாய்ப்புண்டு. திருடு, கொள்ளை, கொலை இதில் மாட்டி நீங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நான் திரும்பவும் சொல்லிட்டேன், இது ஒன் வே டிராஃபிக். இது மாதிரி இருந்ததுன்னா இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். எப்படி நடக்காம போகலாம்? மற்ற ரேகைகள் நல்லா இருக்கு, நல்லா இருந்ததுன்னா நடக்காம போகலாம். நல்லா புரிஞ்சுங்க. ஆனா அந்த எண்ணம் தோன்றும், திருடணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், ஜெயிலுக்கு போகணும், செத்து செத்து பொழைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எண்ணம்னா இதுல வரும். சனி அதிகமா இருந்தா செத்து செத்து பொழைக்கலாம், தற்கொலை பண்ணி பார்க்கலாம், அந்த தூக்கு போட்டு தூங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மனோநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சனி அதிகமா இருந்தா ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா அவர்கள் அதாவது ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மிச்சப்படி இப்ப இந்த விதி ரேகை கீழே இருந்து இதுல இருந்து நல்லா இருக்குதுன்னா மிக சிறந்த அமைப்பு. இந்த விதி ரேகை நல்லா அளந்து கொடுக்கக்கூடியது. மேடுகளும் நல்லா இருந்து சூரிய ரேகையும் நல்லா இருந்து இந்த மாதிரி விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா கொடுத்து வைத்தவர்கள், அதாவது விதி அவங்களுக்கு நல்லா வேலை செய்து, அதிர்ஷ்டம் நல்லா வேலை செய்து. இந்த ரேகையை அதிர்ஷ்ட ரேகை, தன ரேகை, தானிய ரேகை கூட சொல்லுவாங்க. இந்த ரேகை இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது தலையெழுத்து இல்லாதவர்கள், விதியே இல்லாதவர்கள், அவருக்கு எந்த விதமான வரமுறையுமே கிடையாது, கஷ்டம்தான். இந்த ரேகை இல்லை சார், ஒரு சில கையில இருக்காது. அவர்கள் அடுத்தவரை நம்பி தான் வாழ வேண்டி இருக்கும். ஒரு சில கஷ்டப்படுறவங்க கையில இருக்கும். ஆனா பணம் அவங்க கையில எப்பயுமே இருக்கும். பணம்னா அதிக பணம் இருக்காது. அளந்து இன்னைக்கு வேலைக்கு போறாங்கன்னா அதுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகையை ரெண்டு இருக்குது சார். மிகச்சிறந்த அது சூரிய ரேகை இருக்கணும். விதி ரேகை ரெண்டு இருக்குதுன்னா சூரிய ரேகை இருக்கணும். அதே மாதிரி ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை இருந்து இதே மாதிரி இன்னொரு ரேகை இருக்குது. விதி ரேகையில் இன்னொரு ரேகை இருக்குன்னா இரண்டு தொழில், இரண்டுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்து ஒரு வெற்றியாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. விதியில நல்லது கெட்டது நடுநிலை இதை எல்லாமே செய்யக்கூடியது ஒரு சனி பகவானுடைய வேலை. நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நடக்கக்கூடியவர் சனீஸ்வரன். அதனால தான் சனியை வந்து வேலைக்கும் லாபத்துக்கும் கொடுக்கறது. வேலைக்கு வேலை யாருக்கு கொடுக்கணும், அவங்களுடைய கர்ம பலன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து தான் வேலை கொடுப்பாரு. அவங்க கர்ம பலன் படி தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இன்னொருக்கு இவ்வளோ கொடுக்கலாம், இன்னொருக்கு இவ்வளோ கொடுக்கலாம், கரெக்டாக புள்ளி விவரத்தோடு கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதில் தவறு செய்யும் பொழுது நம்மளுடைய செயல்களில் தவறு ஏற்படும் போது அடுத்தது வரும்போது அதை கரெக்ட் பண்ணிடுவார். அடுத்த ஜென்மம் அப்படின்னு வரும்போது, அதாவது போன ஜென்மத்தில் நடக்கிறது இந்த ஜென்மம், இந்த ஜென்மத்தில் நடக்கிறது அடுத்த ஜென்மம், இப்படியே நம்ம ரவுண்ட் அப் பண்ணி நம்மளை காப்பாற்றக்கூடியவர் சனி பகவான் தான். இப்போ இதில் ரெண்டு ரேகை இருக்குன்னு வச்சுக்க, ரெண்டு தொழில், ரெண்டுக்கு மேற்பட்ட தொழில்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த சனி ரேகை ஒரு சில பேருக்கு கொஞ்சம் தூரம் தான் சார் வரும். அப்படிங்கும்போது இப்போ இது வரைக்கும் தான் வருது சனி ரேகை, அதாவது புத்தி ரேகை வரைக்கும் வருது. அதாவது ஒரு 30 வயசு வரைக்கும் நல்ல வருமானம் வரும், அதுக்கப்புறம் வருமான தடையை குறிக்கக்கூடியது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும். அதே மாதிரி இப்போ இதுல இருந்து இங்கு ஒரு விதி ரேகை ஆரம்பிக்குது, கொஞ்சம் இடத்துல விட்டு அதுக்கப்புறம் ஒரு விதி ரேகை ஆரம்பிக்குது. ஒரு தொழில இருப்பாரு, ஒரு வேலையில இருப்பாரு, அந்த வேலையை விட்டுட்டு ஒரு 2 வருஷம் கழிச்சு அடுத்த ஒரு தொழில் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. என்ன சொல்றீங்க? நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது, விடுபட்டு இருக்கும்போது வேறு ஒரு தொழில், வேற ஒரு வேலை, இல்லை சம்பள உயர்வு, பதவி உயர்வோட ஒரு வேலை, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு தாவறது, இந்த மாதிரி மனோபக்குவம்லாம் ஏற்படும். அதாவது கர்மா, விதி, வேலை, லாபம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அந்த சனி ரேகையை பார்த்து, விதி ரேகையை பார்த்து தான் நம்ம வாழ்வில் உயர்வாரா மாட்டாரா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். சூரிய ரேகையில் இருந்தால் மிக பெரும் செல்வம், விதி ரேகை மட்டும் இருந்தால் அளந்து கொடுக்கக்கூடியது. புத்தி ரேகை, ஆயுள் ரேகையில ஒரு கிளை இருக்கும்போது இன்னும் மிகச்சிறந்த அமைப்பு. இப்ப இந்த ரேகை, இதுல நிறைய விஷயம் இருக்கு. இதுல சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வீடியோ போடலாம். விதி ரேகையை பத்தி 100 வீடியோ போடலாம். இப்ப இது மாதிரி உள்ள இருந்து ஆரம்பிக்குது சார். இளமையில கஷ்டப்பட்டிருப்பாரு, இளமையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சுக்கரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விதி ரேகை இப்படி வருது. இதுல இருந்து சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும். சுக்கிர பகவான் ஆசையை உண்டு பண்ணக்கூடிய இதுல இருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகை ஜாயின் பண்ணா அது வந்து ஆசை, காமம், காதல் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். இப்ப இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து உருவாகுது சார். சந்திரமேட்ல இருந்து உருவாகுது. இப்ப விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து உருவாகுது. இது ஒரு நல்ல அமைப்பு.
நல்ல அமைப்புனா மனைவியால் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. விதியால் கட்டுப்படுத்தப்படுவீர்கள். நீங்க ஒரு சுயமா முடிவெடுக்க முடியாது. எல்லாத்துக்கும் மனைவி உங்களுடைய வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வர்றது மனைவியா இருக்கணும். மனைவியோட வருமானத்துல நீங்க குடும்பம் நடத்துற மாதிரி இருக்கணும். மனைவி சொல்றதை கேட்கணும். ஆனா அன்பா இருப்பாங்க, ஆசையா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, தாய்மை உள்ளத்தோடு இருப்பாங்க. உங்களுக்கு எல்லா பவரும் உங்கள்கிட்ட இருக்கும். ஆனா அவங்க உங்க பின்னாடி இருந்து நடத்தக்கூடியவர் மனைவியா இருப்பாங்க. மனைவியினுடைய சொல்லை கேட்டு, மனைவி நல்லதான் சொல்லுவாங்க, நல்லதை கேட்டு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுதுன்னா அவங்க பிசினஸ் பண்ணாங்கன்னா பிசினஸ் லாஸ் ஆயிரும். நல்லா யோசனை பண்ணி நல்லா எழுதிங்க, வேணா நீங்க எழுதி பாருங்க. சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுதுன்னா எந்த பிசினஸ் பண்ணாலும் அவங்களுக்கு லாஸ் தான். ஏன்னா அந்த சந்திரமேடு அது ஒரு அலைச்சலான ஒரு மேடு. ஒரு சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை விதி ரேகை போகுதுன்னா அவங்க பிசினஸ்ல பண்ண எந்த பிசினஸ் பண்ணாலும் ஓரளவு நஷ்டம் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கை நல்ல சங்கு மாதிரி அழகான அமைப்பு இருந்து இந்த மாதிரி சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போய் ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, சூரிய ரேகை இருந்து கை வந்து சங்கு மாதிரி அழகா இருந்தா அருள் வாக்கு பலிதம் வரும். வாக்கு சொல்லக்கூடிய, அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோபக்குவம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லா பார்த்துங்க, அவர்கள் வாக்கு சொன்னாக்க பலிக்கும். வாக்கு பலிதத்துக்கு இந்த மாதிரி விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து சனிமேடு வரைக்கும் போய் சூரிய ரேகையும் இருந்து இறுதி ரேகை இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்து ஆயில் ரேகை நல்லா இருந்துட்டா அவங்க கை அழகா அப்படியே சங்கு மாதிரி இருந்ததுன்னா அருள் வாக்கு பலிதம். சக்தி இது வந்து சந்திரன் வந்து சக்தியினுடைய அம்சம். அந்த ஒரு ரேகை வந்து சனி பக்கம் போகும்போது ஒரு அருள் வாக்கு 4 பேருக்கு நல்லது சொல்லக்கூடிய, இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இவங்க 4 பேருக்கு நல்லது சொல்லலாம், இவங்க சொல்லுவது பலிக்கும். ஜோதிடர்களாக இருக்கலாம், இல்ல அது மாதிரி நல்ல ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர். இந்த தவறான குறி வரும்போது இதுல தவறான ஒரு இன்டூ மார்க் இருக்கு சார். சனி மேட்ல ஒரு இன்டூ மார்க் இருக்கு. இவங்களுக்கு குழந்தை இல்லாம போயிடும். ஏன் குழந்தை இல்லாம போகும்? அதாவது தவறான வழிகளில் ஜோதிடத்தை பயன்படுத்துவது, மாந்திரீகம், தாந்திரீகம், இந்த மாதிரி கெட்ட வழிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால குழந்தை இல்லாம போயிடும். ஏன் குழந்தை இல்லாம போகுதுன்னா இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும், இந்த மெஸ்மரிசம் பண்றது, மாந்திரீகம் பண்ணி நான் உனக்கு அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றது, இந்த மாதிரி பண்றதை விட்டுட்டு ஆன்மீகத்தில் ஈடுபட்ட குழந்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. நம்மளுடைய எண்ணம் செயல்பாடுகள் தான் வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வர்றது. எந்த குறிகள் கெட்ட குறிகள் இருந்தாலும் அதை மாற்ற முடியும். 70% கர்மா நம்ம நடக்கிறது நடந்தே தீரும். இருந்தாலும் 30% மாற்ற முடியும். நம்ம இருதய ரேகை நம்ம கையில நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு, விதியும் நல்லா இருக்கு. இதுல ஏதாவது கெட்ட குறி தென்படுது, இது மாதிரி பெருக்கல் குறி இருக்கு, ஆக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கரெக்ட் பண்ணா அதை மாத்தி நல்வழிப்படுத்தினால், நல்லதை நினைத்தால் நல்லது கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு கெடுதல் இருந்தாலும் சூரிய ரேகை இருக்கும்போது மித்த ரேகைகள்லாம் நல்லா இருக்கும். ஒரு ரேகையை வச்சு நம்ம இவன் கஷ்டப்படுவான் அப்படின்னு நம்ம சொல்ல ஒரு கையை பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு கையையும் பார்க்கணும். ஒரு கையில இருந்து இன்னொரு கையில இல்லைன்னா அதை வந்து மாத்திரலாம். ஆனால் ரெண்டு கையில இருந்துன்னா மாத்துறது ரொம்ப சிரமம். இப்போ சனி ரேகை, சனி மேடு, சனியின் நிலைப்பாடுகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். சனி ஈஸ்வரன், அதாவது நீதி, நேர்மை, சத்தியம் தவறாமல் நடக்கக்கூடியவர். ஏழரை சனி, செம்ம சனி, அஷ்டம சனி இதெல்லாம் எதுக்குமே பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய கர்மா கரெக்டாக இருந்ததுன்னா நல்லதே நடக்கும், அதில் எதுவுமே தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் மகரம் கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சனி வந்து நல்லதை தான் செய்வார். சொந்த சொந்த அந்த ராசியோ லக்னமாக இருந்தாக்கா நன்மை தான் நடைபெறும், கஷ்டம் தெரியாது. இப்போ கும்பத்தில் இருக்கார் சனி, ஜென்ம சனின்னு சொல்கிறான். கும்பராசிக்காரங்களுக்கு அது ஜென்ம சனியே தெரியாது. ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்காரர், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் நல்லது தான் செய்வார். அதே மாதிரி நம்ம எதை கண்டும் பயப்படுற, சனியை கண்டு நிறைய பேர் பயப்படுறாங்க. அதாவது குரு பயிற்சிங்கும் போது கொண்டாடுறாங்க, சனி பயிற்சிங்கும் போது ஐயோ என்ன பண்ணிருமோன்னு பயப்படுறாங்க. பயம் கொள்ள தேவையில்லை. சனி என்பவர் ஒரு ஆன்மீக கிரகம், சன்னியாசி. சன்னியாசி பற்று அற்றவர். இன்னும் சொல்ல போனால் கல்யாணத்துல விருப்பம் இருக்காது. சனி மேடு அதிகமாக உச்சமாக இருந்ததுன்னா ஏன் ஒருத்தனுக்கு பொருள் அதிகமாக இருக்கு, அவன்கிட்ட இருந்து பிடுங்கி இல்லாதவனுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வரும். வேணாம், நம்ம வாழ்க்கையே வேணாம்னு தற்கொலை பண்ணிக்கலாமே கூட தோணும். அந்த மாதிரி தீய எண்ணங்களை உருவாக்கக்கூடியவர், அதாவது வாழ்க்கையை வெறுக்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் நார்மலாக இருந்துட்டு இந்த ரேகைகள்லாம் நல்லா இருந்தால் நல்ல பொருளாதார உச்சத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.